நமது ராமகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின கொடியேற்று விழா சிறப்பாக நடைபெற்றது. நமது நகரின் திரு ஆர் மகேந்திரன் அவர்கள் தேசிய கொடியேற்றி சிறப்புரை வழங்கினார். எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை சிறப்பிக்கும் வகையில் நமது சங்கத்தின் சார்பில் இனிய சிற்றுண்டி வழங்கப்பட்டது. மேலும் பள்ளி சிறுவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகரை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். EDIT MEDIA WORKS சேனலுக்காக சிறப்பு செய்தியாளர் க சக்திவேல் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
சுதந்திர தின விழாவிற்கு வந்து கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் ராமகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம். இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவிற்கு கொடியேற்ற வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ராமகிருஷ்ணா நகர் கன்னியப்பன் சாலையில் அமைந்துள்ள திரு ஆர் மகேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த குடியிருப்போர் நலச்சங்கத்தின் முன்னாள் உறுப்பினர்களும் இந்நாள் உறுப்பினர்களும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நமக்கு விருந்தினராக வந்திருக்கும் திரு ஜனா சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இங்கு இந்த வருடம் புதியதாக அனைவரும் குழந்தைகள் முதற்கொண்டு கலந்துள்ளார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதே போல வந்து வருடா வருடம் ராமகிருஷ்ணா நகரில் நலச்சங்கத்தில் நடைபெறும் விழாவிற்கு கலந்து கொண்டால் எங்களுக்கும் பெருமையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நமது ராமகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் தேசிய சுதந்திர தேசிய கொடியினை நமது நமது ராமகிருஷ்ணா நகர் உறுப்பினர் திரு ஆர் மகேந்திரன் அவர்களை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கொடியினை ஏற்றி வைத்த நமது மகேந்திரன் ஐயா அவர்களை சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எங்களது ராமகிருஷ்ணா நல சங்கத்தின் சார்பாக எல்லோருக்கும் இந்த சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை கொடுத்த எங்கள் உறுப்பினர்களுக்கும் இந்த நகரத்தை சேர்ந்த எல்லோருக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறி இந்த சுதந்திர தின போராட்டத்தில் ஈடுபட்ட அத்தனை தியாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நம்ம ஒரு அஞ்சலி செலுத்துகிறோம். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
மிக்க நன்றி சார், சிறப்பாக பேசுறீங்க, நன்றி. இப்பொழுது நமது நகருக்காக பல ஆண்டுகளாக உடனே இருக்கிறவர் வந்து ஜனார்தன் சார். ஜனார்தன் சார் தெரியாதவங்க இல்ல. இந்த பால் பூத்து, ஆவின் பால் பூத்து கொண்டு வந்ததுல ரகுநாதன் சாருக்கு எந்த அளவுக்கு உழைப்பு இருந்தோ அதே அளவுக்கு வந்து நம்ம ஜனா சாருக்கு உழைப்பு உண்டு. இந்த பால் பூத்து கொண்டு வந்து அவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்க. இப்பதான் ஆவின் ஈஸியா கிடைக்குது. ஒரு நேரத்துல ஆவினால ரொம்ப சிரமம். அன்னைக்கு வந்து சைதை துரைசாமி பார்த்தோம், பால்வளத்துறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மூர்த்தி சாரை போய் பார்த்து அவர் வீட்டை தேடி பல முறை போயிருக்கோம். அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஆவின் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஆவின் எல்லாம் வாங்கி நம்ம நகரில் இருக்கிறவங்க சிறப்படைங்கிறது எங்களோட வேண்டுகோள். சார் வந்து ஒரு சிறப்பு உரை நிகழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லாமே நமக்கு தெரிஞ்சவங்க இங்க இருக்கவங்க. ஏன்னா இப்போ சுதந்திரம் என்பது எல்லா தரப்பையும் இந்த லட்சுமி நகர் பொறுத்த லட்சுமி நகர் வார்டு ஞாபகம் வந்துச்சு. ராமகிருஷ்ண நகரை பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் ரகுராம் சார் இருந்த காலத்துலேருந்து நான் கலந்துக்கிறது வழக்கம். இடையில வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் ஆக்சுவலாக ஒரு பத்து இடத்துல கொடியேற்றுற நிகழ்வு ஒரே நேரத்தில் வைக்கிறதுனால அங்கங்கே நான் கலந்துவேன். இந்த உண்மையிலே டாக்டர் சொன்ன மாதிரி சட்டப்பணி இந்த மாதிரி சுதந்திரத்துக்கு பாடுபட்ட அத்தனை நல்லுள்ளங்களும் இந்த இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து சுதந்திர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
ஜனா சார் அவர்களுக்கு நன்றி சார். இப்ப என்ன இன்னைக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம போரூர் சிக்னல்ல பாத்தீங்கன்னா மாடர்ன் லேப்னு ஒண்ணு இருக்கு சார். மாடர்ன் லேப் வந்து தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க இங்க பெரும்பாலும் பழைய ஆளுக்கு. இன்னைக்கு வந்து அதோட ஐம்பதாவது ஆண்டு துவக்க விழா இன்னைக்கு. அதுல வந்து நகர்ல இருந்து வாங்க சார் சொல்லி என்னையும் கூப்பிட்டாங்க, நான் போயிருந்தேன். என்ன இன்னைக்குனாக்கா இன்னையில இருந்து மூணு நாளைக்கு வந்து எந்த டெஸ்ட் எடுத்தாலும் பிப்டி பர்சன்ட் தான் சார் இன்னைக்கு. அது எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, பயன்படுத்திக்கலாம். இன்னையில இருந்து மூணு நாளைக்கு வந்து பிப்டி பர்சன்ட் தான். மேற்கொண்டு ஏதாச்சும் சலுகை வேணும்னா முடியாதவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து என்ன கூட பாருங்க, இல்ல சாரிட்டியோட என் பேர் சொல்லுங்க, அந்த பிப்டி பர்சன்டோட இல்லாத பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன் சார். ஏதாவது முடியாதவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலா கேட்டுருக்கோம். அது இல்லாம சாரிட்டோட போய் சொன்னோம், இந்த எக்கோ எடுக்கிறதுக்கு கூட சார் ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஒரு நூறு ரூபாய் உங்களால எக்கோ எடுத்து கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். சரின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு ஓகே நான் எப்படி தரேன் அந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாரும் மாணவர்களையும் பயன்படுத்திக்கிறோம். அதே போல வந்து ராமகிருஷ்ணா நகர் வந்து எப்பயுமே கொஞ்சம் சிறப்பான நகர் தான், உங்களுக்கு தெரியும். இது போல எல்லாருமே சில குழந்தைங்க, நம்ம மகளிர் எல்லாருமே வந்து இன்ட்ரெஸ்டோட வந்தீங்களா நகரை டெவலப் பண்றதுக்கு எங்களுக்கும் வந்து கொஞ்சம் உந்துதலா இருக்கும். போய் கொஞ்சம் செய்யறதுக்கு வசதியா இருக்கும். நம்ம நகர்ல எல்லாமே ஏற்பாடு பண்ணிருக்கோம். பாத்தீங்கன்னா பார்க்கு, சமுதாய நலக்கூடம், மினி கிளினிக், ஹாஸ்பிட்டலு எல்லாமே இருக்கு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுதந்திர தின விழாவில் நம் நகரைச் சேர்ந்த இவ்வளவு பேர் வந்திருப்பது இதுதான் முதல் முறை என்று நினைக்கிறேன். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இதுபோல் நம்ம சங்கத்தின் மூலமாக மீட்டிங் வைக்கும் போதும் வந்துட்டு அனைத்து மெம்பர்களும் அதிகமாக வந்து இங்குள்ள குறைகளை எடுத்து கூறினால்தான் நம்முடைய தலைவர் மற்றவர்களுக்கும் வந்துட்டு அதை சரி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். அதே போல் இன்னொரு கோரிக்கை என்னிடம் இருக்கிறது. எப்போதாவது ஒன்று சேர்கிறோம், அது வரும்போது வந்துட்டு லாஸ்ட் மீட்டிங் போட்டாங்க ஞாயிற்றுக்கிழமை, இந்த சுதந்திர தினம் கொண்டாடுறது விஷயமாக வந்துட்டு பண்ணது பத்து பேரோ பன்னெண்டு பேரோ தான் வந்தாங்க. அந்த மாதிரி இல்லாம ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் வைக்கிறாங்க. அதுல வந்துட்டு கொஞ்சம் மற்ற வேலை தள்ளி வச்சு இங்க வந்தோம்னா ஒரு கூடி ஒவ்வொருத்தரும் முகம் பக்கத்துல இருக்கவங்க முகம் கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம நகரை சேர்ந்ததானா என்பதே நமக்கு வழியில் பார்க்கும்போது சந்தேகமா இருக்கு. திடீரென்று என்ன சார் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்கன்னா நம்ம யோசனையா இருக்கு, எங்க இருக்காங்க நம்ம அப்புறம் பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரர் தான் வரும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதனால வந்துட்டு இங்க வரலாம். இதோட வந்து இந்த சந்தா வந்துட்டு அப்பப்போ நின்னுருது. மீட்டிங் போடும்போது ஒரு தடவை சொல்றோம், ஒரு சிலர் வந்து அப்படியே அங்கேயே வந்து கொடுக்கறதோட சரி, அதுக்கப்புறம் இது போய் ஒவ்வொருத்தரா கலெக்ட் பண்ண முடியாது. அவங்கவங்களாம் வந்து அது ஒரு கடமையா நினைச்சு அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தா இன்னும் சங்கம் வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு வசதியாக இருக்கும் என்ற என்னுடைய தாழ்வான எண்ணத்தை கூறிக்கொண்டு இது இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தமைக்காக மிக்க நன்றி.
வாங்க, வாங்கிக்க, வாங்கிக்க. ஓகே
தம்பி ஏறு, என்ன சாப்பிட்டு போனோண்ணே?
வாங்க ஐயா, எல்லாருக்கும் ஒரு சிற்றுண்டி ஏற்பாடு பண்ணிருக்கேன், யாரும் போயிட வேணாம், எல்லாருமே உள்ள வாங்க.
தம்பி அப்படியே உள்ள போயிடு, உள்ள போ.
வாங்க, இருந்து டிபன் சாப்பிட்டு போல.
பாப்பா அப்படியே உள்ள போ, உள்ள போ.
யுவராஜ் சார் வாங்க சார், முன்ன வாங்க சார். பாருங்க நம்ம சிறப்பு பாருங்க. நம்ம ராய் ராஜ் டிஜிட்டல் போரூர்ல இருக்கிற ராஜ் டிஜிட்டல் சிறப்பு யுவராஜ் சார் கிட்ட ஒரு காலையில தான் ஒரு வார்த்தை சொன்னேன், கரெக்டா வந்துட்டாரு பாருங்க நண்பர். வாங்க வாங்க தயாளன் சார் கூட வாங்க சார், தயாளன் சார் எட்டு கொடுங்க சார். தயாளன் சார் கையால ரெண்டு கொடுங்க சார், வாங்க சார். மிथिலேஷ் பவுனேஷ் வாங்க சார், நீங்களாம் சின்ன பசங்க தான்டா. கொடுங்க சார், நீங்க கொடுங்க சார், கையால கொடுங்க சார். நில்லுங்க சார். வாங்க, ஏ குட்டி ஏது வாடா வா, எங்க குழந்தைங்க இருக்காங்க சார்.
இன்னும் யாரும் வாங்கல சார்? வாங்கிட்டாங்களா? ஆ, ஆமா ஆமா, வாங்கிட்டாங்களா? வாங்கிட்டாங்க.
வா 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 தம்பி.
தவிர இங்க பக்கத்துல யோகா ட்ரைனிங் நடத்துறோம் ராம் ராமச்சந்திரா மிஷன் சார்பா. யாருக்காவது விருப்பம் இருந்தா நான் அசோசியேஷனையும் விண்ணப்பிச்சுக்கிறேன். ஸோ யோகா ட்ரைனிங் யாராவது மெடிடேஷன் கத்துக்க விரும்பினா என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணா நான் உங்களுக்கு சொல்லி தரவும் தயாரா இருக்கேன். ஏன்னா என் வீட்டுக்கும் வராங்க, இருந்தாலும் இங்க மெடிடேஷன் அதாவது தியானம் மட்டும்தான், சரியா? ஆஹ் மற்றபடி இன்னும் இந்த நகர் நல்ல சிறப்பாக தான் வந்துட்டு இருக்கு. எல்லா விதத்துலையும் நம்ம வந்து முன்னாடி ரோடே இல்லாம முப்பத்தாறு வருஷம் முன்னாடி இருந்து சாக்கடை இல்லாம இருந்து போராடி ஒன்னொன்னா வாங்கி இப்ப நிறைய நம்மளுடைய பார்க் நிறைய ஸ்பேசஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் ஆக்குபை பண்ணிடுச்சு. ஸோ இன்னும் இருக்கிற ஸ்பேசஸை விட்டு கொடுக்காம இருக்கிற இடத்த நம்ம நம்மளோட அசோசியேஷன் சார்பாக காப்பாத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you everybody for having come come to this event and thank you.
Sir sir வந்து யோகா கத்து கொடுக்குறேன்னு சொன்னாரு. அந்த யோகா கத்து கொடுக்குறது வந்து இதே இடத்துல வந்து பண்ணி கொடுத்தா பண்ணாங்கன்னா எனக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும்னு பாக்குறேன். சார் ஃப்ரீயா தான் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, ஃப்ரீ தான்.
ரொம்ப கேட்டுக்கோங்க மேடம், எல்லாருமே கேட்டுக்கோங்க, குழந்தைங்களுக்கு தனியா அனுப்புங்க.
ராமச்சந்திரா மிஷன் சார்பா பண்றோம். இது வந்து பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் மெடிடேஷன் கத்துக் கொடுக்க முடியும், குழந்தைங்களுக்கு கிடையாது. பதினஞ்சு வயசுக்கு மேல ஆண்களுக்கு மட்டும் நான் கத்துருவேன். பெண்களுக்கு பெண்களுக்கு பெண்கள் சார்பா யாராவது ரெப்ரசன்ட் பண்ண சொல்லி நான் சொல்றேன். ஆண்களுக்கு ஆண்கள் சொல்லி தருவாங்க, பெண்களுக்கு பெண்கள் சொல்லி தருவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வரதா இருந்தா ரெண்டு பேருமா வரலாம். சத்சங் மாதிரி நடத்துறதா இருந்தா எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். டைமிங்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் முன்னாடியே. ரெகுலரா ஒரு டைமிங்ஸ் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இதை வந்து நம்ம பயன்படுத்தி வந்தது. அதே போல வந்து சார் சொன்ன மாதிரியே இன்னொரு வந்து இன்னொரு மேடம் கூட சொல்லியிருக்காங்க, நான் வந்து குழந்தைங்களுக்கு தனி டைம்ல சொல்லித்தரேன், பெரியவங்களுக்கு தனி டைம்ல யோகா வந்து நாங்க ஃப்ரீயா கற்றுக் கொடுத்துருக்கோம். அதே போல சிலம்பத்துக்கும் ஆள் கேட்டுருக்காங்க, நாங்க ஃப்ரீயாவே வந்து பண்ணி தரோம், இடம் மட்டும் காட்டுங்க சார், நான் ஃப்ரீயா பண்ணி கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு வருஷமா என்கிட்ட கேட்டுருக்காங்க. நீங்க இது போல வந்தீங்கன்னு ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் அவங்க வர வச்சு இந்த இடத்துல சிலம்பமும் ரெடி பண்ணுவேன், யோகாவும் ரெடி பண்ணுவேன். இந்த இடத்துல வந்து இன்னும் ஷீட்டு போட்டு மேடம்லாம் வந்து எல்லாருமே வயதானவங்களாம் வந்து பேப்பர் படிக்கிறதுக்கு நூலகம் புக்கு படிக்கிறதுலாம் இருந்தீங்களா, நான் இன்னும் சிறப்பா ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன். அதே போல வந்து இந்த இடத்துல வந்து யார் வேணாலும் செஞ்சு கொடுக்க ரெடியா இருக்காங்க. மகேந்திரன் சார் கிட்ட போய் அன்னைக்கு ஒரு சார் நம்ம கிட்ட ஒரு காவல் நிலையம் இருக்கு சார், அது உள்ள உட்காரத்துக்கு சேர் டேபிள் கூட இல்ல சார். உடனே அவர் வந்து சேர் டேபிள் எல்லாம் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சு வச்சாரு. அந்த காவல் நிலையம் வந்து இங்க எங்கேயுமே வந்து போலீஸ் பத்தி எங்கேயுமே கிடையாது. எஸ்ஆர்எம்சி விட்டோம்னாக்கா போரூர்ல எங்கேயுமே கிடையாது. நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இங்க போலீஸ் பூத்து இருக்குது, அதை நம்ம வந்து தக்க வச்சுக்கோன்றதுக்காக பண்ணிருக்கேன். இப்போ அதுல வந்து இன்ஸ்பெக்டர் வந்தாரு, சார் சேர் டேபிள் வாங்கி கொடுத்தீங்க சார், கொஞ்சம் குழாலாம் வேலை செய்ய மாட்டேங்க சார், ஏதோ ராத்திரி கூட தங்கணும்னா பாத்ரூம்ல தண்ணி வர மாட்டேன், அதையும் நான் செஞ்சு தரேன்னு சொல்லி நம்ம அசோசியேஷன்ல பேசிருக்கேன். நம்மளே கூட பண்ணி கொடுத்துலாம் சார். ஏன்னா நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு தான் இங்க இருக்குது. போலீஸ் கொடுத்துருந்தா நைட்ல ரவுண்ட்ஸும் வராங்க அந்த வண்டி வச்சுன்னு. எதுவாக தான் நான் இன்னொரு அறிவிப்பு போடுற அறிவிப்பு பலகை கூட இங்க போறதுக்கு ரெடியா இருக்கேன். எல்லாரோட நம்பரும் அதை எழுதி வைக்கிறேன். என்ன குறையா இருந்தாலும் நீங்க காவல் நிலையம் அணுகலாம், கார்பரேஷன் அணுகலாம், லைட் எரியலாம், அவங்க நம்பர் எல்லாமே இருக்கு. இருந்தாலும் நீங்க ஸ்ட்ரீட் லைட் எரியலினாலும் ஒரு அசோசியேஷன்ல தகவல் கொடுத்தீங்கன்னா போறோம், கரெக்டா கூப்பிட்டு உடனே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு ரெடியா இருக்கேன். இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும்ன்றது என்னோட கோரிக்கை.
இது ஆர்கனைஸ் பண்ண அனைவருக்கும் நன்றி. மிக அழகா நல்லா எல்லாரும் வர மாதிரி பண்ணி நல்லா பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு தரமும் எட்டு மணிக்கு ஆரம்பிப்போம். இன்னைக்கும் எட்டு மணிக்கு ஆரம்பிக்கணும்னு எதிர்பார்த்தேன், அதே மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. மைக் செட் கிளியரா இருந்தது எல்லாருக்குமே. நம்ம தண்டபாணி சார் ரொம்ப நல்லா எல்லாரையும் பர்சனலாக இன்வைட் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். அதனால அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சக்திவேல் சாரும் ஃபுல் எஃபர்ட் போடுறாரு. ஸோ நகர் நல்ல விதமா வளர்ந்துட்டு இருக்கு, எல்லாரும் நல்ல விதமா ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. குரூப்ல எல்லாத்தையுமே அன்னன்னைக்கு அப்பப்போ சப்போஸ் ஏதாவது கேள்விகள் வந்ததுன்னா கேட்கறதுக்கு உரிமையையும் மக்களுக்கு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி கொடுத்து, ஏதாவது இன்ஃபர்மேஷன் ரிகார்டிங் தண்ணி நிக்குது அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸையும் அதில் ஷேர் பண்ணா நல்லா இருக்கும். ஆ நல்லா இருக்கும். Thank you all, thank you everybody.
Thank you thank you sir. Association group வந்து நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கணும். குரூப் இல்லைன்னா நீங்க வந்து அதை ஜாயின் பண்ணுங்க. நான் அதனால அந்த நம்பர் சொல்றேன், ஓகேங்களா? எல்லாரும் கலந்துக்கிறது மிக்க நன்றி சார். சொல்ற நன்றி, மிக்க மிக்க மகிழ்ச்சி, நன்றி.